Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, ஆனி மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனம் திரும்பும் இருதயத்தை புறக்கணியார். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். தியானம். நீ என்னோடு இருந்து இந்த பண்ணையிலே வேலை செய்து பங்காளியாக இரு. காலப்போக்கிலே அவை யாவும் உன்னை சேரும் என்று ஒரு தகப்பனார் தன் குமாரனானவனுக்கு கூறிக்கொண்டான். பண்ணையிலே வேலை செய்வதென்றால் ஒழுங்குமுறைகளும் கட்டுப்பாடுகளும் உண்டு. காலையிலே நேரத்தோடு நித்திரையை விட்டு எழுந்திருக்க வேண்டும். இரவிலே நேரத்திற்கு நித்திரைக்கு செல்ல வேண்டும். நண்பர்களோடு உல்லாசமாக இருக்க முடியாது என்று பல யோசனைகள் அந்த குமாரனானவனின் மனதை குழப்பியது. இது வாலிப வயது. வாலிப நாட்கள் திரும்பி வராது என்றும், நான் தகப்பனுடைய வீட்டை விட்டு வெளியேறப் போகிறேன் என்றும் தீர்மானம் செய்து கொண்டு வெளியூருக்கு சென்று தன் நண்பர்களோடு உல்லாசமாக நாட்களை கழித்து வந்தான். ஆண்டுகள் கடந்து சென்றதும் உலகத்தின் உண்மையான நிலைமையை உணர ஆரம்பித்தான். அநியாயமாக போன ஆண்டுகளை நினைத்து அநேக நாட்கள் துக்கித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய நண்பர்களில் ஒருவன் அவனை நோக்கி, நீ எவ்வளவு காலம் இப்படி துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் தகப்பனுடைய வீட்டிற்கு போய் அவரிடம் மன்னிப்பை கேட்டுக்கொள் என்று கூறினான். அந்த குமாரனானவனோ, நான் செய்த தவறுகளை பார்க்கும் போது என்னையே நான் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அப்பா எப்படி என்னை ஏற்றுக்கொள்ளுவார் என்றான். அதற்கு அவன் நண்பனானவன், நீ உன் அப்பாவின் வீட்டிற்கு போனாலொழிய அவர் உன்னை ஏற்றுக்கொள்ளுவாரோ இல்லையோ என்பது உனக்கு தெரியாது. உன்னை தாழ்த்தி உன் வீட்டுக்கு போ, அவர் உன்னுடைய அப்பா என்று கூறினான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபம் செய்வது கடினமான காரியம் அல்ல. ஒருவேளை இந்த உலகிலே உங்கள் அப்பாவோடு பேசுவது கடினமான காரியமாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய பரமபிதா அன்புள்ளவர். தம்மண்டை வரும் தம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் தள்ளிவிட மாட்டார். இருதயங்களை ஆராய்ந்தறிகிற அவர் சமூகத்திற்கு உண்மையுள்ள மனதோடு செல்லுங்கள். அவர் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் வேண்டுதல்களுக்கு நிச்சயமாக செவி கொடுப்பார். ஜெபம் செய்வோம். மனம் திரும்பும் இருதயத்தை புறக்கணியாத அன்புள்ள தேவனே, நான் மிகுதியான என் வாழ்நாட்களை வீணிலே கழிக்காதபடிக்கு உம்முடைய வார்த்தையின்படி வாழ என்னை நடத்திச் செல்வீரா. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 51ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.